உலகத்தைச் சுய்த்தேன் இந்த உலகத்துல வாழும் வரையும் நமக்கு உபத்திரவம் உண்டு ஆனால் நம்ம உபத்திரவத்தோட வாழ்ந்து உபத்திரவத்தோட சாகணும் உபத்திரவம் நம்மை பின்தொடரும் என்றெல்லாம் ஆண்டு சொல்லலை அதுல மாற்றுக்கிறதே கிடையாது வேதம் சொல்லுகிறது என் ஜீவன் உள்ள நாள் எல்லாம் நன்மையும் கிருமையும் என்னை தொடரும் நன்மையும் கிருமையும் நம்மை தொடரும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை இருந்தாலும் இந்த உலகத்தில் உபத்திரவும் என்பதும் இருக்கத்தான் செய்கிறது சோதனை என்பதும் இருக்கத்தான் செய்கிறது அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு தான் நமக்கு தேவனுடைய பலன் தேவைப்படுகிறது தேவனுடைய கிருமை தேவைப்படுகிறது ஒவ்வொரு முறையும் நீங்கள் விழும்போது உங்களை தாங்குவதற்கும் நீங்கள் அழும்போது உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கும் சறுக்கும் பொழுது உங்களை பிடிப்பதற்கும் என்னால முடியலன்னு நீங்க உக்காரும் பொழுது உங்களை கரம் பிடித்து தூக்குவதற்கும் ஏதம் சொல்லுகிறது கத்தர் விருகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார் இதற்கெல்லாம் எது தேவைப்படுகிறதுனா அவருடைய கிருபை இதெல்லாம் எது செய்கிறதுனா அவருடைய கிருபை இதற்கு தான் கிருபை ஆனா இப்போ அநேக உபதேசத்துல கிருபையின் உபதேசத்துல இது எல்லாம் இல்லாமல் வாழ்வதுதான் கிருபைன்னு சொல்லிட்டு இருக்காங்க கிருபையில் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு உபத்திரவம் இல்லை பாடுகள் இல்லை கண்ணீர் இல்லை கவலை இல்லை எதுவும் இல்லை நீங்கள் தேவர்களை போல இருக்கலாம் என்று சொல்லிட்டு இல்லை இந்த உலகத்தில் வாழும் வரையிலும் நமக்கு உபத்திரங்கள் உண்டு சோதனைகள் உண்டு பாடுகள் உண்டு ஆனால் ஒன்று அவை எதுவும் நிரந்தரம் இல்லை தான் சொல்றோம் உங்களுடைய சோதனையும் பாடுகளும் உபத்திரமும் பின்தொடரும்னு சொல்லலை இவைகள் உண்டு இவைகளை ஜெயிப்பதற்கு தேவனுடைய கிருபை உண்டு இவைகளை ஜெயிப்பதற்கு தேவனுடைய பலன் உங்களுக்கு உண்டு இதைதான் நம்ம இருக்கிறோம் வேத புத்தகத்தில் பாருங்க அநேகருடைய வாழ்க்கையில் சோதிக்கப்பட்ட பிறகு அவர்கள் விளங்கி இருக்கிறாங்க வேத புத்தகத்துல அநேக பரிசுத்தவானுடைய வாழ்க்கையில பாருங்க ஊழியர்களுடைய வாழ்க்கையில பாருங்க உங்களுடைய வாழ்க்கையிலேயே பாருங்க ஆனால் தேவனை தேடுவர்களுக்கு அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு சோதனைகளும் சாதனைகளாக மாறுகிறது வேதனைகளும் வெற்றியாக மாறுகிறது அப்ப நம்ம சோதனை வரவே வராதுன்னு சொல்ல முடியாது உபத்திரவம் எனக்கு வரவே வராதுன்னு சொல்லவே முடியாது ஏன்னா வேதம் தெளிவாக சொல்லுகிறது உபத்திரவத்தின் குகையிலே நான் உங்களை தெரிந்து கொண்டேன் நீங்க ஒருவேளை உபத்திரவத்தில் இருக்கிறீங்களா பிரச்சனையில இருக்கிறீங்களா பாடுகள்ல இருக்கிறீங்களா உபத்திரவத்தின் குகை அவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார் ஆனால் உபத்திரவத்திலிருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும் என்றே தேவன் விரும்புகிறாரே தவிர நீங்கள் மரணபர் எந்தமும் உங்களை பாடுகளும் உபத்திரவமும் பிரச்சனைகளும் பின்தொடரும் என்று தேவன் சொல்லவில்லை அப்படி அவர் சொல்லவில்லை ஆனால் அவைகளில் இருக்கிறவர்களுக்கு பலம் கொடுக்கிறார் வேதம் சொல்லுகிறது சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் நம்முடைய வாழ்க்கையில எப்ப சோதனைகள் வருகிறது சோர்வுகள் எப்போது வருகிறது என்னால் இது முடியல அப்படின்னு சொல்லிட்டு அமரும்போதுதான் சோதனைகள் வருகிறது இதுக்கு மேல என்னால் முடியாது என்னிடத்துல பலன் இல்லை என்று சொல்லும் போதுதான் சோர்வுகள் வருகிறது அவர்களுக்கு தான் தேவனுடைய பலன் தேவைப்படுகிறது நல்ல ஆரோக்கியமான ஒரு மனுஷனுக்கு எந்த ஒரு பலனும் தேவையில்லை ஆனா சோர்ந்து போகிறவனுக்கு கட்டாயம் ஒரு பலன் தேவைப்படுகிறது அதுதான் தேவனுடைய பலன் நம்முடைய பலன் பாருங்க மூணு வேலை நல்லா சாப்பிடணும் நல்லா தூங்கணும் அப்பதான் தான் இந்த பலனை கொள்ள முடியும் ஆனா தேவனுடைய பலன் என்பது அவரை ஏற்றுக்கொண்டவர்களை எல்லா நேரத்திலும் தாங்கி பிடிக்கிறது எல்லா நேரத்திலும் தூக்கி சுமக்கிறது வேத புத்தகம் சொல்லுகிறது கர்த்தர் நல்லவர் என்பதை பார்கள் அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவா என்று வேதம் சொல்லுகிறது அப்ப அவர் நல்லவர்னு ருசிக்கணும்னா அப்ப நம்மளுக்கு உபத்திரவங்கள் தேவைப்படுகிறது சோதனைகள் தேவைப்படுகிறது ஒரு மனுஷனுக்கு ஒரு வயிற்று வழி வருகிறது ஒரு ஒன்பது டாக்டர் கிட்ட போறான் கிட்ட சுகமாயிட்டா அப்போதான் தெரியும் இந்த ஒன்பது டாக்டரை விட அவன் தான் நல்ல டாக்டர் என்று சொல்லி அப்ப அவனுக்கு அங்க என்ன தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு வயிற்று வழி தேவைப்பட்டது இல்லையா அப்ப தேவனை ருசிக்கிறோம் அப்படி என்றால் அப்ப தேவனுடைய அதிசயத்தை நான் ருசிக்கணும் தேவன் அற்புதம் செய்கிறவராமே அதனால் ருசிக்கணும் அவர் வல்லமை உள்ளவராமே அதனால் ருசிக்கணும் அப்படி என்று நீங்கள் சொல்வீர்கள் உங்களுக்கு கட்டாயம் நீங்கள் தேவனை ருசிக்க வேண்டும் என்றால் இந்த சோதனைகள் சின்ன சின்ன உபத்திரவங்கள் இவைகளின் ஊடாகலும் நீங்கள் தேவனை ருசிக்க முடிகிறது அதுதான் உண்மை எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நாம் அனைவரும் தேவனை தேடுவதை மறந்து போயிடுவாங்க ஆனால் அவைகளின் மத்தியில் நாம் தேவனுடைய கரத்தை நாடுகிறோம் தேவனுடைய உதவியை நாடுகிறோம் தேவ தயவை நாடுகிறோம் எது இந்த சின்ன உபத்திரவம் வேதம் சொல்கிறது இந்த லேசான உபத்திரவம் அது சீக்கிரத்தில் நீங்கிடும் என்ற இந்த லேசான உபதிரவம் ஏசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் துக்கம் பாடு உபத்திரவம் கண்ணீர் கவலை எதுவும் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்வது அது ஒரு பக்கம் ஆனால் நாங்கள் சொல்வது ஏசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் சக மனிதர்களுக்கும் பாடுகள் உண்டு உபத்திரம் உண்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் சில நேரத்தில் பாடுகள் வருகிறது உபத்திரங்கள் வருகிறது ஆனால் அவர்களை தாங்குவதற்கு தேவனுடைய கரம் இருக்கிறது அவரை தகப்பனாக அப்பா என்று கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு தாங்குவதற்கு தேவனுடைய கரம் இருக்கிறது அதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்போது நம்ம அவரை ருசிக்க முடியும் இங்க பாருங்க இயேசு கிறிஸ்துவை நீங்க ருசிப்பதற்கு அநேகருடைய வாழ்க்கையில பாருங்க பல வருடங்கள் வியாதியில் இருந்திருப்பாங்க தேவன் அவர்களை எல்லாம் குணப்படுத்தி ஒரு ஊழியராக அனுப்பியிருப்பார் அல்லது ஒரு சபையில ஒரு மூப்பராக அனுப்பியிருப்பார் அல்லது தேவன பிள்ளையாக இருந்தா கூட சரி அவங்க ருசிப்பதற்கு அந்த ஒரு தருணம் அவர்களுக்கு தேவைப்பட்டுச்சு இல்லையா எந்த ப்ராப்ளமும் இல்லாம நம்ம தேவனை ருசிக்க முடியாது அவரை ருசிக்கணும் அவர்களுக்கு அற்புதம் செய்யணும் அடையாளம் செய்யணும் என்று நாம் விரும்புகிறோம் அப்படி என்றால் எந்த காரியத்தில் அற்புதம் செய்ய முடியும் அவர் ஒரு குறைவை நிறைவாக்கும் பொழுது அந்த அற்புதத்தை நாம் ருசிக்கிறோம் நம்முடைய வியாதிகளை குணப்படுத்தும் போது அவர் வல்லமையுள்ளவர் என்பதை நாம் ருசிக்கிறோம் இதன் அவரை நாம் ருசிக்கிறோம் அப்போ பாருங்க அதாவது தேவனை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு சோதனை என்பது பின்தொடர்கிற ஒரு காரியம்னு சொல்ல முடியாது மரண எந்தோ அது இருந்துட்டேதாங்க இருக்கும் அப்படின்னு சொல்ல விரும்பல சில நேரங்கத்தில் தேவன் அனுமதிக்கிறார் யோபுக்கு அனுமதித்தார் யோபு தனக்குத்தானே சோதனைகளை உண்டாக்கிக் கொள்ளவில்லை அவள் சோதனைக்கு அவர் காரணமே கிடையாது அவர் உத்தமன் சர்மார்க்கன் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற ஒரு மனுஷன் ஆனா அவரை சோதிக்கும்படியாக அவரிடத்தில் உத்தரவு கேட்டது பிசாசு ஆனா அந்த நேரத்துல எல்லாத்தையும் பிசாசு எடுத்துட்டான் யோபு ஜீவனை தவிர அதிக மாத்திரம் எடுக்கிறதுக்கு தேவன் உத்தரவு கொடுக்கல ஏன்னா அது அவருடைய கரத்தில் இருக்கிறது எல்லா ஜீவனும் ஆனால் அந்த நேரத்திலும் யோபு முறுமுறுக்காத காரணத்தினால அவர் தனியான அசுரத்தை பெற்றுக்கொண்டார் ஆபிரகாமுடைய சொந்த குமாரன் ஈசாக்கு நூறு வயசுல கொடுத்த பிள்ளை ஆண்டவர் சொல்றாரு கூட்டிட்டு போய் வலி கொடுத்துருன்னு சொல்லிட்டு ஆனா ஆபிரகாம் முறுமுறுத்ததாக வேத புத்தகத்துல இல்ல என்ன ஆண்டவரு சும்மா இருந்தவனுக்கு நூறு வயசுல குழந்தைய கொடுத்துட்டு இப்ப கூட்டிட்டு போய் அதை பலி கொடுக்க சொல்றீங்களே அப்படின்னு அவர் கேட்டாரா அப்படியும் கேட்கல வெட்ட போகிற கடைசி தருணம் வரைக்கும் ஈசாக்கு தெரியாது நம்ம தான் பள்ளி கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தேவனுக்கு கீழ்ப்படிந்தார் அந்த கீழ்ப்படிதல் தான் அவரை ஜாதிகளுக்கு தகப்பனாக மாற்றிற்று யோபு சகித்துக் கொண்டார் பொறுமையாக சகித்துக் கொண்டார் வேத புத்தகம் சொல்லுகிறது சங்கீதம் நாற்பது ஒன்று சொல்லுகிறது கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்துறது அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் ஆண்டவர்காக பொறுமையோடு காத்திருந்து கூப்பிடுதலை கேட்கிற ஒரு சமயம் நமக்கு உண்டு எல்லா நேரத்திலும் ஆண்டவரே என்ன ஆண்டவரே இப்படி சோதிக்கிறீங்க என்று சொல்லி கூப்பிடுறவங்க தான் அதிகம் நம்ம நினைக்க கூடாது சோதனை சகிக்கிறவங்களும் அதிகம் இருக்கிறாங்க சகித்து வெற்றி அடைந்தவங்களும் அதிகம் இருக்கிறாங்க யோசிப்பு சகிக்கலையா யோசிப்பு கிட்டத்தட்ட அவருடைய வாழ்நாளில் அந்த வாலிப பிராயத்துல அதிகப்படியான நேரத்துல அவர் சோதனை சகித்து ஆனால் அந்த சோதனை அவரை பின்தொடரவில்லை அவரை மடங்கடிக்கவில்லை அவரை அழித்து போடவில்லை அதிலிருந்து வெளிவருவதற்கு தேவன் அவருக்கு உதவி செய்கிறார் அந்த சோதனையை தேவன் சாதனையாக மாற்றுகிறார் வேதனையை வெற்றியாக மாற்றுகிறார் பாடுகளை பரவசமாக மாற்றுகிறார் உங்களுடைய வாழ்க்கையிலும் அதுதான் சோதனை வந்தா கண்டிப்பா சாதனை வரும் பாடுகள் வருதா பரவசம் வரும் அப்ப இருக்கோம் அப்ப இன்னைக்கும் ஆண்டவர் இடத்துல விரும்புகிறது என்ன கடைசி நேரத்துல கூட அவரை முறுமுறுக்காமல் இருப்பதை தான் தேவன் விரும்புகிறார் எல்லாரும் முறுமுறுக்கிறது இல்லை ஆனா சிலர் கண்டிப்பாக முருமுறுக்கிறாங்க வேத புத்தகத்திலோட பாருங்க யோனாவுக்கு ஆமனுக்கு செடியை ஒரே நாளில் முளைக்க பண்றாரு அது அழகான நிழல் கொடுக்குது அருமையான நிழல் கொடுக்குது ஆனால் அடுத்த நாளே பட்டு போயிடுது அப்போ ஆமனுக்கு நிமித்தம் யோனா தேவனை தூஷிக்கிறாரு முருமுறுக்கிறாரு ஆனால் யோபோ முருமுறுக்கலை யோசேப்பு முருமுறுக்கல ஆப்ரகாம் முருமுறுக்கலை இவர்கள் எல்லோருக்கும் இரட்டத்தனியான ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்தார் அப்ப சோதனையின் வழியில கூட தேவனுடைய பலனை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும் சோதனையின் வழியில் தேவனுடைய அன்பை ருசி பார்க்க முடியும் சோதனையில் இருந்து தேவனுடைய தூக்கி நிறுத்தும் போது நீங்கள் சாட்சிகளாக மாற முடியும் அதைதான் சொல்றோம் விரும்பி எனக்கு சோதனை வேணும் உபத்திரவம் வேணும் என்று சொல்லி யாரும் கேட்கறதே கிடையாது தற்செயலாக நடைபெறுகிறது மண்ணான மனிதனுக்கு அவைகள் எல்லாவரும் தற்செயலாக நடைபெறுகிறது ஆனால் தேவனுடைய கரம் ஒவ்வொரு முறையும் அவர்களை ஆளுகை செய்கிறது தேவனுடைய அன்பை உணர்ந்து கொள்வதற்கு அது ஒரு காரணமாக அது ஒரு தருணமாக அமைகிறது இதைதான் சொல்றோம் பாருங்க அநேக நாட்களுக்கு முன்பாக நான் ஒரு சாட்சியை வாசித்தேன் அமெரிக்கா தேசத்தில் பெட்டி பேக்ஸ்டர் என்று சொல்லி ஒரு பெண்மணி அவங்க ஒரு சிறு பெண்ணாக அவங்க சாட்சிய போட்டிருக்கிறாங்க அவங்க வந்து மறுத்து போயிட்டாங்க இப்போ அவங்க இல்லை அவங்களோட சாட்சியை நான் வாசித்தேன் பிறந்து பதினான்கு வருஷங்கள் பாதி நாட்களை அவங்க மருத்துவமனையிலேயே அவங்க கழிச்சிருக்கிறாங்க அவங்க பிறக்கும் பொழுது முதுகெலும்பு வளைந்து போய்தான்பு பிறக்கும் போதே வளைந்து போயிடுச்சு அப்ப பாருங்க தண்ணி குடிச்சாலும் சரியா உள்ள போகாது அதிக நாட்கள் டியூப் வழியா தான் உள்ள லிக்விட் போயிட்டு இருந்துச்சு அதுதான் அவங்களுக்கு ஒரு உணவாகவே இருந்துச்சு அது மாத்திரமல்ல அவருடைய அந்த பதினான்கு வருஷத்துக்குள்ளாக கிட்டத்தட்ட பதினேழு முறைக்கு மேல அவர்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு ஒரு சிறுநீரகம் செயல்படுத்தாமல் போயிருக்கு ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் ஏதா ஒரு வழி அவர்களை ஆட்கொண்டு கொண்டே இருந்துச்சு வாழ்வதை காட்டிலும் மறிக்கிறது எவ்வளோ மேல் என்று சொல்லி துக்கத்தோடு அந்த வாழ்நாளை அவர்கள் கழித்து கொண்டிருந்தார்கள் மிகுந்த துக்கம் மிகுந்த பாடு மிகுந்த உபதிரவம் ஆனா பாருங்க அப்ப எல்லா டாக்டர்ஸும் செக் பண்ணி சொல்லிட்டாங்க பதினாலு வருஷமா எவ்வளவோ முயற்சி பண்றோம் ஒன்றும் மாற்றம் இல்லை நீங்க வீட்டுக்கு செய்து கூட்டிட்டு போயிடுங்க இதுக்கு மேல எந்த பணம் செலவு செய்யாதீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுங்க இருக்கிற வரைக்கும் இருந்து மறிச்சு போகட்டும் என்று சொல்லிட்டாங்க அப்போ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க வேறு வழி இல்லை ஏதோ வழியோ வேதனையோ அனுபவிச்சுட்டு இருக்கிற வரைக்கும் இருந்து இறந்து போயிட்டோம் தற்கொலையும் செய்ய வேண்டாம் நாமளும் கொலை செய்ய வேண்டாம் கருணை கொலையும் வேண்டாம் இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் என்று சொல்லி விட்டுட்டாங்க ஆனால் வந்த பிறகு பாருங்க அவங்க வீட்டுக்கு ஒரு மருத்துவர் வராரு அவர் ஒரு தேவ ஊழியரும் கூட அவர் சொல்லிட்டாருமா உலகத்தில் இருக்கிற எந்த மருத்துவமும் உன்னை காப்பாற்ற முடியாது ஆனால் இது எல்லாவற்றோட ஒரு பெரிய மருத்துவம் ஒன்று இருக்கிறது இயேசு என்ற பெயர் அவர் ஒரு பெரிய மருத்துவர் நீ அவரை கூப்பிடு ஒருவேளை அவர் வந்து உன்னை காப்பாற்றுவார் என்று சொல்லிவிட்டு ஒரு புதிய பாடு நியூ டெஸ்டமெண்ட் அந்த இடத்துல கொடுத்துட்டு அவர் போயிட்டார் போயிட்ட பிறகு பாருங்கள் அந்த மகள் அதை படிக்க முடியல இருந்தாலும் படுக்கையிலே எப்படியோ ஒரு ஒரு அதிகாரமாக வாசிச்சுட்டு இருக்காங்க ஒவ்வொரு அதிகாரமும் போயிட்டு இருக்கும் போது ஆண்டவர் செய்த அற்புதங்கள் எல்லாத்தையும் பார்க்குறாங்க ஏன் நமக்கு ஆண்டவர் இதை செய்ய மாட்டார் என்று ஒரு கேள்விக்குறி வருகிறது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக அவரால் முடியும்னா இப்பயே முடியாது என்ற ஒரு கேள்விக்குறி அவங்க உள்ளத்தில் வருகிறது அதன் பிறகு பாருங்க சரியாக ஒரு மாதத்திற்கு பிறகு ஒரு ஜப வேலையில் அந்த மகள் அழுது செபித்துக் போது தேவ பிரசன்னம் அந்த இடத்தை நிரப்பித்து அந்த அறைக்குள்ளாக வெண்ணுடை தரித்தவராக அருமை ரட்சகர் நம்முடைய அருள்நாதர் இயேசு வந்தார் வந்த பிறகு பாருங்கள் அவர் சொன்னார் யாராலையும் உன்னை காப்பாற்ற முடியாது ஆனால் நான் இருக்கிறேன் நான் உன்னை காப்பாற்றுவேன் நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொன்னார் என்னுடைய நாம மகிமைப்படும்படியாக நான் உன்னை குணமாக்குவேன் சொன்னார் அவர் ஒரு டேட் சொல்லிட்டு போயிட்டார் இந்த நேரத்தில் இந்த மணி நேரத்தில் கட்டாயம் நான் உன்னை குணமாக்குவேன்னு சொல்லிட்டு போயிட்டார் ஒவ்வொரு நாள் அந்த மக்கள் இரவு நேரத்தில் மிகுந்த பாரத்தோடு காத்திருந்தாங்க செபத்தோடு காத்திருந்தாங்க ஆண்டவர் சொன்ன நாள் வந்தது அந்த பொண்ணு சொன்னாங்க என்னை படுக்கையிலேருந்து கூட்டிகிட்டு போய் இந்த ஷோபாவில் உக்கார வைங்க சுற்றி தலையணை வைங்க நான் கீழே விழுந்துடக்கூடாது ஆனால் இன்னைக்கு நான் எழுந்து நிற்பேன் நான் எழுந்து நிற்க போகிறேன் ஏசப்பா சொல்லிட்டார் என்னை நிமிர்ந்து பார்ப்பேன்னு சொல்லிட்டார் என்னை குணமாக்குவேன்னு சொல்லிட்டார் என் சொல்லி அந்த அம்மா அந்த பெண்மணி சந்தோஷத்தோடு அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க ஆனால் யாரும் நம்பலை என்ன சொல்கிறது இந்த பொண்ணு என்று சொல்லி எல்லாரும் நொந்து போயிட்டாங்க ஆனால் சரி முயற்சி பண்ணி தான் பார்ப்போமே என்று சொல்லி அவங்க சொன்ன மாதிரியே அந்த மகளை கூட்டிகிட்டு போய் ஒரு வருஷம் உட்கார வச்சு சுற்றி தலையணையை வைக்கிறாங்க தேவன் சொன்ன நேரம் வந்தது அந்த அறை முழுவதும் தேவனுடைய பிரசன்னத்தினால் நிறைந்தது அந்த மகள் இடத்துல ஒரு சத்தம் கேட்டது அவள் முதுகெலும்பு ஒன்றன் பின் ஒன்றாக திரும்பிற்று வளைந்த முதுகெலும்புகள் எல்லாம் நேராய் மாறியது முதல் முறையாக பதினான்கு வருடங்கள் கழித்து அவள் வானத்தை அண்ணாந்து பார்த்தார் வாழ்க்கையின் முதல் முறை கிட்டத்தட்ட எண்பது வயது வரைக்கும் அவங்க ஊழியம் செஞ்சிட்ட பிறகுதான் பதினாலு வருடம் பாடு அறுபத்தி ஆறு வருடம் தேவனுக்கு சாட்சி வேத புத்தகத்துல கேக்குறாங்க ஆண்டவரே இந்த குருடன் இருக்கிறானு இது இவன் செய்த பாவமா பெற்றோர் செய்த பாவமா முன்னோர்கள் செய்த பாவமா இது இவன் செய்த பாவமும் இல்ல முன்னோர்கள் செய்த பாவமும் இல்லை தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக இவன் இப்படி இருக்கிறார் ஆக சிலரை தேவன் பெரிய சாட்சியாக மாற்றுவதற்கு தயார் செய்து கொண்டிருக்கிறார் அதற்காகவும் சில நேரத்தில் சோதனைகள் அனுமதிக்கப்படுதுதான் ஆனால் அதிலிருந்து வெளிவர விரும்புகிறவர்களை ஆணர் வெளிவர வைக்கிறார் அதற்குதான் தேவை தேவனுடைய பலர் நீங்கள் உலகத்தை ஜெயிக்க முடியும் உலகத்தின் பாடல்களை ஜெயிக்க முடியும் மாற்று கருத்தே கிடையாது ஆனால் நீங்கள் நீங்களாக அல்ல தேவனுடைய பிள்ளையாக ஜெயிக்க முடியும் தேவனுடைய கரத்தை எதிர்பார்க்கும் பொழுது ஜெயிக்க முடியும் தேவனுடைய தயவை எதிர்பார்க்கும் பொழுது ஜெயிக்க முடியும் கண்டிப்பா ஜெயிப்பீங்க ஆனா அவர் உங்களோடு கூட இருக்கணும் அவர் உங்கள் அருகில் இருக்கணும் நீங்கள் அப்போது இன்னும் அதிகமாக தேவை தயவை நாடுவீங்க ஆனால் நீங்கள் ஜெயித்து வந்த பிறகு வேதம் சொல்லுகிறது அவர் என்னை சோதித்த பிறகு சுத்த பொன்னாய் நான் விளங்குவேன் நீங்கள் சுத்த பொன்னாய் விளங்குவீர்கள் என்றால் விளங்க வேண்டும் என்றால் சோதனையும் சில நேரத்துல நமக்கு தேவைப்படுகிறது நீங்கள் சுத்த பொன்னாய் மாறுவதற்கு நம்ம ஊரில் நாட்டில் கோல்டை ப்யூரிஃபைட் பண்ணணும் பொண்ணை சுத்திகரிக்கணும்னா அதை கொதிக்கிற உலையில் போடுறாங்க அது பல டிகிரி டெம்பரேச்சரில் எரியுது பல டிகிரி வெப்பம் ஆனால் அதில் போட்ட பிறகு தான் அதில் இருக்கிற களிம்பு நீங்கள் சுத்த பொண்ணு வருது அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் கூட சோதனைகள் இப்படி ஒரு கொதிக்கிற உடை போல இருக்கலாம் வெப்பமாக இருக்கலாம் ஆனால் நீங்கள் பொன்னாய் மாறிய பிறகு நீங்கள் மற்றவர்கள் முன்பாக அலங்கரிக்கப்படுவீர்கள் மற்றவர்கள் முன்பாக நீங்கள் பேசப்படுவீர்கள் பார்க்கப்படுவீர்கள் இதற்கும் தேவன் சிலரை தயார்படுத்துறாரு தயார்படுத்துற சோதனை பெற்றுக்கொண்ட எல்லாருமே தயார்படுத்தப்பட்டவங்க ஆனால் சில நேரத்தில் நம்முடைய அறியாமையில் வர சோதனைகளும் இருக்கிறது நம்முடைய அறியாமை தேவையில்லாத காரியங்களில் நாம் தலையிடும் பொழுது அதிலும் நாம் சில சோதனைகள் அகப்பட்டுக் கொள்கிறோம் ஆனால் ஒரு மனிதன் தேவனுடைய ஆவியினால் அவன் நடத்தப்படுவானே ஆனால் தேவனுடைய ஆலோசனையின்படி நடத்தப்படுவானே ஆனால் கண்டிப்பாக தேவன் அவனுக்கு துணை நிற்பார் எந்த சூழ்நிலையிலும் எந்த உபத்திரவத்திலும் எந்த பாடுகளிலும் தேவன் துணை நிற்பார் இயேசு கிறிஸ்து கடந்து சென்ற பாதை எப்படிப்பட்டது தெரியுமா அதுவே உபத்திரவத்தின் பாதை தான் ஏசு கிறிஸ்து மூன்று முறை சோதிக்கப்பட்டிருக்கிறார் ஆனால் சோதனைகள் செய்தார் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுவர்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவர் அப்ப சோதிக்கப்படுவர்களுக்கு உதவி ஒரு வல்லவர் என்றால் உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவர் சோதிக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு உதவி செய்ய இயேசு வல்லவர் நல்லவர் உங்களுக்கு போதுமானவர் ஆகவே கவலைப்படாதீர்கள் ஆண்டவரே என்ன ஆண்டு பேர் இப்படிப்பட்ட சோதனைகள் நான் சகித்து கொண்டு இருக்கிறேன் இன்னும் நீங்க அமைதியா இருக்கீங்கன்னு சொல்லாதீங்க ஒரு மனுஷன் முப்பத்தெட்டு வருஷம் பெருசா குளத்துல படுத்துட்டு இருக்கிறான் ஆனா அவனை பொறுத்தளவுக்கு அது சோதனை தான் இல்லையா அவனை பொறுத்தளவுக்கு அது சோதனை முப்பத்தி எட்டு வருஷம் ஒரு மனுஷன் படுத்துட்டு இருக்கானா அவன் என்ன சந்தோஷமா இருந்திருப்பான் இல்ல நம்ம ஒரு மூணு வருஷம் இருந்தாலே நம்ம சந்தோஷப்பட முடியல என்ன மூணு வருஷமா படுத்துட்டு இருக்கோம் மூணு வருஷமா இந்த கடை பிரச்சனை அவனை பெரும்பாடு உள்ள ஸ்திரீத்தளவுக்கு சோதனை தேவன் அவர்களை சாட்சிகளாக குறித்து வைத்திருக்கிறார் முப்பத்தி வருஷம் பிறகு அவன் விடுவிக்கப்பட்ட போது அந்த கிட்டத்தட்ட பல்லாயிரம் பேர் சுகமாயிருக்கலாம் அவர்கள் எல்லாம் பேசப்படவில்லை முப்பத்தி எட்டு வருஷங்க யாரும் தூக்குறதுக்கு ஆள் இல்லாம கடந்த பாருங்க அந்த மனுஷன் தான் பேசப்படுறான் திமிர்வாதக்காரன் சுமந்து வர்றதுக்காச்சும் ஒரு நாலு பேர் இருந்தாங்க ஆனா இவனது அதுக்கு கூட ஆள் கிடையாது ஆனா தேவனே அவனை தேடி வருகிறார் தேவனே அவனுக்கு உதவி செய்கிறார் அப்ப பாருங்க சோதனையில சிக்கி எழுந்திருக்க முடியாதவர்களுக்காக தேவனே உங்களை தேடி வருகிறார் அவருக்கு நீங்க தேவை உங்களை விடுவிப்பதற்காக வருகிறார் இன்னும் கொஞ்சம் சோதனை கொடுத்து உட்கார வைக்கிறதுக்காக இல்ல உங்களை விடுவிப்பதற்காக வருவார் ஒவ்வொரு முறை நீங்கள் அகப்படும் போது உங்களை காப்பாற்ற வருவார் அதுதான் தேவனுடைய கிருபை அதுதான் தேவனுடைய கிருபை இன்னைக்கு தேவனுடைய கிருபையை தவறா உபதேசம் பண்ணிட்டு இருக்காங்க செஞ்ச பாவம் செய்யற பாவம் செய்ய போற பாவத்துக்கெல்லாம் ஆண்டவர் சரி கட்டிட்டாரு அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிட்டு பாவம் செய்யறான்னு சொல்றாங்க இல்லங்க பாவம் செய்கிற எவனும் பிசாசினால் உண்டா இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது இருக்கிறான் அப்ப பாருங்க அப்ப அவன் எவ்வளவு சந்தோஷப்பட்டு இருப்பான் இன்னைக்கு அந்த பெதஸ்தா குளத்துல எல்லாம் ஆயிரம் பேர் சுகமானவங்களை பத்திலாம் நம்ம வேத புத்தகத்துல இல்லை வாசிக்கப்படலை ஆனால் ரொம்ப லேட்டா போய் முப்பத்தி எட்டு வருஷம் படுத்துட்டு இருந்து தேவன் தேடி வந்து சுகமாக்கின நம்ம மனுஷன் இன்னைக்கு எழுதிக்க நம்ம படிச்சுட்டு இருக்கோம் அது லையா அப்போ பாருங்க தேவன் உங்களை தேடி வருகிறார் யார் உங்களை தேடி வரலான்னு கவலைப்படாதீங்க யார் உங்களை நேசிச்சாலும் சரி வெறுத்தாலும் சரி விரும்பினாலும் சரி விரும்பாமல் போனாலும் சரி வானத்தையும் பூமியும் உண்டாக்கின ஆண்டவரே முறை விரும்புகிறார் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவை அவருங்களை விரும்புகிறார் இதை தவிர வேற யாரும் விரும்பணுமா அதுக்கு அவசியமா கிடையவே கிடையாதுன்னாக விளங்குவீர்கள் யோவான் பதினாறு இருபதாம் வசனம் சொல்லுகிறது நீங்கள் அழுது புலம்புவீர்கள் உலகமும் சந்தோஷப்படும் நீங்கள் துக்கப்படுவீர்கள் ஆனால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாத்தும் நீங்க துக்கப்படுவீங்க துக்கப்பட்டா தானே துக்கத்தை சந்தோஷமா மாத்த முடியும் கரும்பு இருந்தா தான் அதை கழிச்சு ருசிக்க முடியும் கரும்புன்னு எழுதி பார்த்துட்டா ருசிக்க முடியுமா ருசிக்க முடியாது அப்ப பாடுகள் வழியில நீங்க தேவனுடைய அன்பை புரிந்து கொள்ள முடிகிறது பரவசம் அடைய முடிகிறது அதைதான் இன்னைக்கு நாங்க சொல்லிட்டு இருக்கோம் பாருங்க அதுக்காக நீங்க சோர்ந்து போகாதீங்க சோதனைகள் உண்டு வேதனைகள் உண்டு நீ ஏன் இந்த உலகத்துல வாழ வேண்டும் என்ற கேள்வி குறைகதோ வருவது உண்டு ஆனால் முத்தியில் தேவன் கிருபை தருகிறார் இந்த பூமியில் வாழ தொடர்ந்து வாழ தேவன் கிருபை தருகிறார் நிலைத்தனுக்கு கிருபை தருகிறார் அந்த கிருபை நீங்க பெற்றுக்கொள்ளணும் அவருடைய அன்பை நீங்க பெற்றுக்கொள்ளணும் மாதாவின் தண்ணீர் மதுரமாய் மாற்றின பிறகுதான் சாட்சி பாருங்க கண்மலையில் இருந்து தண்ணீர் வந்ததுதான் சாட்சி ஆகாருக்கு நீர் உற்றுன்றானது ஒரு சாட்சி நீங்கள் சாட்சியாக இருக்க வேண்டும் என்றால் சில நேரத்தில் உங்களுக்கு சோதனைகளும் தேவைப்படுகிறது ஆனால் அந்த சோதனைகள் தேவனுடைய கிருபினால சாதனைகளாய் மாறணும் அதுதான் முக்கியம் அப்ப தேவன் உங்களோடு கூட இருப்பதை மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள் அப்ப சோதனையற்ற வாழ்க்கையின வாழ்வுன்னு சொல்ல முடியாது உபத்திரமற்ற வாழ்க்கையை நான் சொல்ல முடியாது கிருபை என்பது சோதனை உபத்திரவம் உலக மனுஷனுக்கு எந்த கவலையோ குறையவோ எதுவும் இல்லாத வாழ்க்கை என்பது கிருபை அல்ல எல்லா நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உங்களை விழாமல் தாங்கி பிடிப்பதுவே கிருபை இதுதான் கிருபை தகுதி உள்ளவனுக்கு அல்ல தகுதி இல்லாதவனுக்கு காட்டப்படுகிற தான் கிருபை இல்லையா ஆக அந்த கிருபை நோக்கி பாருங்க அவருடைய அன்பை நோக்கி பாருங்க கட்டாயம் ஆண்டவங்களோடு இருப்பார் கவலைப்படாதீங்க நீங்கள் ஒரு சிரிக்கும் போது இந்த உலகமே சேர்ந்து சிரிக்க அழும்போது தனி தழுவி கவலைப்படாதிருங்க கூட கொடுருக்கு